தமிழக வெற்றி கழகம் சம்பந்தமா ஒரு தரமான அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ அந்த அப்டேட் என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு வருத்தமான செய்தி. தமிழக வெற்றி கழகத்தோட நெல்லை வடக்கு மாவட்ட செயலாளர் சஜி அவர்கள் இன்னைக்கு இறந்துட்டாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட தளபதி பாத்தீங்கன்னா அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த வீடியோஸ் அண்ட் போட்டோஸ் சோசியல் மீடியால வைரலாச்சு. கட்சி ஆபீஸ்ல இருந்து கிளம்புறதுக்காக தளபதி கார்ல ஏறிட்டு மறுபடியும் காரை விட்டு இறங்கி கிட்டத்தட்ட ரெண்டு நிமிஷம் பாத்தீங்கன்னா சஜி அவர்கள்கிட்ட தளபதி பேசினாரு. சோ தளபதிக்கு அவ்வளவு நம்பிக்கையான ஒரு மனுஷனா இருந்திருக்காரு. இன்னைக்கு கூட கட்சி வேலைக்காக சென்னையில தான் இருந்திருக்காரு. பட் துரதிருஷ்டவசமா இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. தளபதியும் பாத்தீங்கன்னா ரொம்பவே வருத்தப்பட்டு அவரோட இரங்கலை தெரிவிச்சிருக்காரு. ஓகே, அடுத்ததா தமிழக வெற்றி கழகத்தில இருந்து ஒரு சூப்பரான அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. இவ்வளவு நாளா தளபதி திமுகவை திராவிட மாடல் அரசு அப்படின்னு மறைமுகமா தாக்கி பேசிக்கிட்டு இருந்தாரு. ஆனா சமீபத்துல மகளிர் தினத்தன்னைக்கு தளபதி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அந்த வீடியோல திமுகவை டைரக்டாவே அடிச்சு பேசியிருந்தாரு. ஓகே, இந்த நிலைமையில மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தோட பொதுக்குழு கூட்டம் நடக்க போகுது. சென்னை திருவான்மியூர்ல இருக்க ராமச்சந்திர கன்வென்ஷன் சென்டர்ல இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. சோ இந்த நிகழ்ச்சியில தளபதி பாத்தீங்கன்னா திமுகவை வச்சு செய்ய போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. முக்கியமா இப்ப நடந்திருக்க ஆயிரம் கோடி டாஸ்மாக் ஊழலை பத்தி தளபதி பேச போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அமைச்சர் செந்தில் பாலாஜி நேத்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. என்ன அப்படின்னா, விஜய் எந்த தொகுதியில நின்னாலும் அவரை நான் தோற்கடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்தாரு. இப்போ தளபதி முடிவு பண்ணிட்டாரு, செந்தில் பாலாஜி சம்பந்தப்பட்டிருக்க இந்த ஆயிரம் கோடி டாஸ்மாக் ஊழலை சும்மா விடக்கூடாது அப்படின்ட்டு. சோ மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி பொதுக்குழு நிகழ்ச்சியில பயங்கரமான சம்பவம் காத்துக்கிட்டு இருக்கு. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.